வேலும் மயிலும் சேவலும் துணை. பிரம்மதேவர் மதுரையம்பதியையும் கைலாயத்தையும் தராசில் வைக்க மதுரையம்பதியே சிறந்ததென அறிகிறார். மதுரை மாநகரில் மலையத்துவஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் பிறந்த மீனாட்சி தேவியை கரம் பற்றிய ஈசன் சுந்தரேச பாண்டியனாக மதுரையை சிறிது காலம் ஆட்சி புரிகிறார். மீனாட்சி தேவிக்கு நிறைந்த திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்த உக்கிரவர்மன் பாண்டிய நாட்டை ஆண்டு வரும் காலத்தில் ஒரு சமயம் மேருமலையின் அகங்காரத்தால் மேகங்கள் தடுக்கப்பட்டு வறட்சியை சந்திக்கின்றது மதுரையம்பதி. உக்கிரவர்மனுக்கு ஈசன் முன்பு பரிசாக கொடுத்த செண்டையை வீசும்படி கனவில் அறிவுறுத்தினார். அதன்படி உக்கிரவர்மர் செண்டையை மேருமலை மீது வீச கர்வம் அழிந்து மலை விலகி நிற்க மழை பெய்து செல்வம் பெறுகிறது மதுரையம்பதி. இந்த நிகழ்வினை அருணகிரிநாதர் கனகந்திரள்கின்ற என்று தொடங்கும் திருப்பரங்குன்றம் திருப்புகழில் எடுத்துரைக்கின்றார். கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகனென்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே என்று பாடுகின்றார். திருப்பரங்குன்றம் திருப்புகழ். கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்த விதம் புனர்கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. கடமிஞ்சி அனந்த விதம் புனர்கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயல்கின்றதிரம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பனகந்துயல்கின்றதிரம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்று உளுந்திரு புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தனகுந்திரல் கொண்டவர் புதல்வோனே. அனகன் பெயர் நின்று உளுந்திரு புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தனகுந்திரல் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுண்டுடுடுண்டுடுடுண்டன அதிர்கின்றிட அண்டனறிந்திட வருசூரர். அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுண்டுடுடுண்டுடுண்டன அதிர்கின்றிட அண்டனறிந்திட வருசூரர். மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலுங்குடலுங்கிளி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளுங்கன பெரியோனே.
மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலுங்குடலுங்கிழி கொண்டிட மயில்வென்றனில் வந்தருளுங்கன பெரியோனே. மதியுங்கதிருந்தட உம்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மதியுங்கதிருந்தட உம்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே பெருமாளே பெருமாளே.